இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் Indus Valley Civilization, அதாவது சிந்து சமவெளி நாகரிகம். இது T N P S C Group one, Group two, Group four எல்லாத்துலேயுமே ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ வாங்க கொஸ்டினுக்கு போகலாம். முதல் கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தின் காலவரை என்ன? விடை ஆப்ஷன் சி கிமு மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது முதல் கிமு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது எது? விடை ஆப்ஷன் சி தானிய களஞ்சியம். மொகஞ்சதாரோ தற்போது எங்கு அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் ஏ பாகிஸ்தான். பின்வரும் எந்த நாடுகளில் சிந்து நாகரிகம் பரவவில்லை? விடை ஆப்ஷன் டி இலங்கை. சிந்து சமவெளி மக்கள் விளையாட்டுப் பொருள்கள் செய்ய பயன்படுத்தியது என்ன? விடை ஆப்ஷன் டி சுடுமண். ஹரப்பா எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி ரவி. கழிவு நீர் கால்வாய்கள் எதனால் கட்டப்பட்டிருந்தன? ஆப்ஷன் சி செங்கற்கல்லால். பின் வருவனவற்றில் ஹரப்பான் தளத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ராய் பகதூர் தயாராம் சாஹ்னி. சிந்து சமவெளி மக்கள் வழிபட்ட முக்கிய கடவுள்? விடை ஆப்ஷன் டி பசுபதி. சிந்து நாகரிகத்தில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ ஹரப்பா. சிந்துவெளி நாகரிகம் எங்கு இருந்தது? விடை இந்தியாவின் வடமேற்கு. சிந்து சமவெளி காலத்தின் முக்கிய துறைமுகம் எது? விடை ஆப்ஷன் சி லோத்தல். பின்வரும் எந்த நதிக்கரையில் மொகஞ்சதாரோ அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் ஏ சிந்து. சிந்து சமவெளி மக்கள் ஆடை தயாரிக்க எதை பயன்படுத்தினார்கள்? வண்டி இழுக்க பயன்படுத்திய விலங்கு எது?
விடை ஆப்ஷன் ஏ பருத்தி, மாடுகள். கீழ்கண்ட எந்த விலங்கை சிந்து சமவெளி மக்கள் அறிந்திருக்கவில்லை? விடை ஆப்ஷன் டி குதிரை. இது ரொம்ப ரிப்பீட்டட் கொஷின்ஸ், அடிக்கடி எல்லா கொஷின் பேப்பர்ஸ்லயும் வந்திருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்துடன் பொருந்தாததை காண்க. விடை ஆப்ஷன் டி குதிரைகள். பின்வருவனவற்றில் மொகஞ்சதாரோவின் தளத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி ரகல்தாஸ் பனர்ஜி. மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள். விடை ஆப்ஷன் ஏ சமுதாயத்தை. மொகஞ்சதாரோ தளம் பின்வரும் எந்த நாடுகளில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி பாகிஸ்தான். ஹரப்பான் தளம் பின்வரும் எந்த நாடுகளில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி பாகிஸ்தான். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட்ட காரணம் என்ன? விடை ஆப்ஷன் டி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றங்கரைகளில் தோன்றியதால். சிந்து நாகரிகத்தின் பரப்பளவில் மிகப்பெரிய நகரம் எது? விடை ஆப்ஷன் பி மொகஞ்சதாரோ. மிக பழமையான நாகரிகம் எது? விடை ஆப்ஷன் பி மெசொப்பொட்டேமியா. சிந்து நாகரிகத்தின் மிகப்பெரிய குளியல் இல்லம் எந்த இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி மொகஞ்சதாரோ. இந்தியாவின் தொல்லியல் துறை தொடங்கப்பட உதவி செய்த நில அளவையாளர் யார்? விடை ஆப்ஷன் ஏ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். பின்வரும் எந்த சிந்து தளத்தில் இருந்து வெண்கல நடன கலைஞரின் சிலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி மொகஞ்சதாரோ. சிந்துவெளி மக்கள் எந்த காலத்தை சார்ந்தவர்கள்? விடை ஆப்ஷன் டி உலோக காலம். பின்வரும் எந்த இடங்கள் பாகிஸ்தானில் இல்லை?
விடை ஆப்ஷன் சி லோத்தல். அதாவது லோத்தல் தளம் பாகிஸ்தானில் இல்லை, இது இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? விடை ஆப்ஷன் ஏ செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். இந்த கொஸ்டினும் ரொம்ப ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். லோத்தல் தளம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் ஏ போக்வா நதி. அதாவது லோத்தல் தளம் போக்வா நதியில் அமைந்துள்ளது. கூற்றும் காரணமும் கொடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம். கூற்று, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகரம் எனலாம். காரணம் கொடுத்திருக்காங்க, திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவு நீர் அமைப்பு. விடை ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணமும் சரி. லோத்தல் தளத்தை கண்டுபிடித்தவர் யார்? விடை option D S R Rao. கூற்றும் காரணமும் கொடுத்திருக்காங்க. கூற்று, ஹரப்பா நாகரிகம் வெண்கல கால நாகரிகம். காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. விடை ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. பின்வரும் எந்த சிந்து தளத்தில் இருந்து துறைமுகத்தின் ஆதாரம் பெறப்பட்டது? விடை ஆப்ஷன் சி லோத்தல். துறைமுகத்தின் ஆதாரம் லோத்தல் தளத்தில் இருந்து பெறப்பட்டது. மொகஞ்சதாரோவை பற்றி எது சரி? நான்கு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். ஸோ விடை ஆப்ஷன் டி மூன்றும் சரி. அதாவது தங்க ஆபரணங்களை பற்றி தெரியவில்லை. வீடுகள் சுட்ட செங்கற்கல்லால் கட்டப்பட்டன. கருவிகள் இரும்பால் செய்யப்பட்டு இருந்தன. சிந்து தளம் சன்ஹுதாரோ எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் டி சிந்து. சிந்து நதிக்கரையில் சன்ஹுதாரோ அமைந்திருந்தது. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம். கூற்று, ஹரப்பா நாகரிகத்தின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம், கடலின் அலைகள், ஓடங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருந்தது. விடை ஆப்ஷன் டி இரண்டும் தவறு.
சிந்து தளம் சன்குதாரோவை கண்டுபிடித்தவர் யார்? விடை option C N G Majumdar. Sindhu சமவெளி ஆராய்க எவை சரி? மூன்று பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு, தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. பின்வரும் சிந்து தலங்களில் எது லிட்டில் ஹரப்பா அல்லது லிட்டில் மொகஞ்சதாரோ என்று அழைக்கப்படுகிறது?
விடை ஆப்ஷன் சி லோத்தல்.
பொருந்தா இணையை காண்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி நான்காம் இணை தவறானது. அதாவது ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறுன்னு கொடுத்திருக்காங்க. ஸோ ஹரப்பா நாகரிகம் ரவி ஆறுன்னு உங்களுக்கு தெரியும். சிந்துவெளி காளிபங்கன் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் பி காகர். விளக்கம்: சிந்து தலமான காளிபங்கன் காகர் நதிக்கரையில் அமைந்திருந்தது. இது ராஜஸ்தான் மாநிலத்தின் கங்கா நகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரியானவற்றை காண்க. ஸோ நான்கு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. அதாவது மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும். இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கும் பொறுப்பானது. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஸோ இது மூன்றும் தான் சரி. நான்காவது வந்து முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டதுங்கிற நான்காவது பாயிண்ட் தவறு. சிந்து தலமான காளிபங்கனை கண்டுபிடித்தவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ அமலானந்த் கோஷ்.
பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி மொகஞ்சாதாரோ இறந்தோர் மேடு, வெண்கலம், உலோகக் கலவை, கோட்டை, மேடான பகுதி, கார்னிலியன், சிவப்பு மணிக்கல்.
Key points to remember. முக்கியமான சிந்து சமவெளி நாகரிக நகரங்களின் பட்டியல், அகழ்வாராய்ச்சி ஆண்டு மற்றும் தொடர்புடைய ஆறு கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் வரலாம். ஸோ டாபிக் பார்க்கலாம். ஹரப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ரவி நதி, மொகஞ்சாதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிந்து நதி, சுட்ககேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டாஷ் சன்குதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சிந்து நதி, காலிபங்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு காகர், லோத்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு போக்வா, தோலவீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து குட்சின்ரான், சுர்கோட்டாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு சபர்மதி மற்றும் போகாவோ, பனாவலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு சரஸ்வதி, ரோபார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு சட்லெஜ். இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் பேஸ் பண்ணி இன்னும் ஹிண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன்லாம் அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்கலாம். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.